Welcome to studio news தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கும் சிக்கல்கள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ புது சிக்கல், புது வழக்கு பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுத்திருக்கு. ஸோ அந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் பிரமாண பத்திரத்தில் தவறான தகவல் கொடுத்ததா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர்ந்திருந்தார் சேலம் நீதிமன்றத்தில், மிலானின்னு சொல்கிறவர். ஸோ இதில் முகாந்திரம் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சேலத்திலேயே வந்து எடப்பாடி பழனிசாமியோட வழக்கு பார்த்தீங்கன்னா அவர் மேலே தொடுத்தார்ல மிலானின்றவர் தள்ளுபடி பண்ணியிருப்பார். ஆனால் வழக்கை விசாரிக்கணுன்ற மாதிரி உத்தரவு போட்டிருந்தாரு. போலீஸும் பார்த்தீங்கன்னா விசாரணைக்காண்டி போயிருந்தாங்க. ஸோ அவர் இந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து பிரமாண பத்திரம் இந்த கல்வி தகுதி, அதே மாதிரி சொத்து மதிப்பு கம்மியாக காமிச்சிருக்காரு. இதை பற்றி விசாரிக்கும் போது எடப்பாடி பழனிசாமி சென்னை ஹைகோர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தடை வாங்குறாரு. ஸோ அது பார்த்தீங்கன்னா அமைதியாகவே இருந்துச்சு. அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா திருப்பி விஸ்வரூபம் எடுத்திருக்குன்னலாம். ஸோ அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி மேலே வரைக்கும் அலிகேஷன் உண்மையாக இருந்துச்சுன்னா, குற்றச்சாட்டுக்கு உண்மையாக இருந்துச்சுன்னா மிகப்பெரிய பிரச்சனை எடப்பாடி பழனிசாமி சந்திக்க நேரிடும். எம்எல்ஏ பதவி காலி, எதிர்க்கட்சி தலைவர் பதவி காலி. அதுக்கப்புறம் இது ரெண்டும் போச்சுன்னா பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஓபிஎஸ்ஸை விட பார்த்தீங்கன்னா மோசமான நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ்ஸை எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ கட்சியை விட்டு நீக்குனாங்களோ அதை விட மோசமான நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஓபிஎஸ்க்கு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா இப்போ அதிகரிச்சிருக்குன்னே சொல்லலாம். எதனால சொல்லிட்டு பார்க்கணும். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றும்ன்ற எண்ணத்துலலாம் இல்லை, தன்னை முன்னிலைப்படுத்திக்கல. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து கோட்டை விட்டதில் முக்கியமான ஒரு விஷயமா சொல்லப்படுது. தன்னை கட்சியை கைப்பற்றணும், முன்னிலைப்படுத்திக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா ஓபிஎஸும் கட்சியை கைப்பற்றிருக்கலாம். அந்த மாதிரி எண்ணம் இல்லாதனால தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு இந்த மாதிரி நிலைமை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா கடவுள் கொடுத்துருக்காரு. ஸோ நம்ம தெரியும் சூரியமூர்த்தின்னு சொல்கிற வழக்கு தொடர்ந்திருந்தாரு. ஏகப்பட்ட வழக்கு நிலுவையில் இருக்குது. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவுக்கு வர வரைக்கும் தடை விதிக்கணுன்ற மாதிரி போட்டிருந்தாரு. ஓபிஎஸும் மூலம் நுழைஞ்சாரு. ஓபிஎஸோட ஒப்பீனியனும் கேட்கணும்னு சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கருத்தையும் கேட்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை உருவாக்கிருச்சு. ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஆலோசனை கூட்டத்தில் என்ன பேசிட்டு இருக்காருன்னா, மதுரையில் பார்த்தீங்கன்னா மாநாடு நடத்த போகிறேன், கொங்கு மண்டலத்தில் மாநாடு ஏற்கனவே புக் பண்ணி வச்சுட்டேன், 32 ஏக்கர் புக் பண்ணி வச்சுட்டேன், இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பணத்தை கொடுத்து வச்சுட்டேன். சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக இணைஞ்சோட மிகப்பெரிய மாநாடு. வைத்தியலிங்கம் என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமி ஒத்து வரலன்னா எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாகும், அதில் பார்த்தீங்கன்னா மாற்று கருத்தே கிடையாது, எடப்பாடி பழனிசாமி வந்தால் வரட்டும் வராட்டி போடுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிலைக்கு வந்து இப்போ தள்ளப்பட்டுட்டாங்க எல்லாருமே. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு கொங்கு மண்டலத்தை மிகப்பெரிய எதிர்ப்புன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இது வந்து கொடநாடு வழக்கில் பார்த்தீங்கன்னா எடப்பாடியையும் விசாரிக்கலாம், சசிகலாவும் விசாரிக்கலாம் சொன்னாதான் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல். சசிகலா ஒன்றும் கிடையாது. சசிகலா அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா சொத்து குவிப்பு வழக்குல சிறையில் இருந்தாங்க. டிடிவி தினகரன் துணை போச்சரா அன்னைக்கு அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்ட ஒரு நபர். அப்போ அந்த டைம்ல அவர் எங்கே இருந்தாருன்னா திகாருக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தர்ம யுத்தம் நடத்திட்டு இருந்தார். ஸோ எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை தான் கார்னர் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா அந்த கொடநாடு விஷயத்தில் அன்றைக்கி விசாரிக்கலைன்னா அவர் அன்றைக்கி முதலமைச்சராக இருந்தார். முதலமைச்சர் எப்படி போய் விசாரிக்க முடியுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ முதலமைச்சர் இல்லை இங்கே அவர், இப்போ அவரை வந்து தாராளமாக விசாரிக்கலான்ற மாதிரி வந்து வழக்கை கொண்டு போயிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றத்துக்கு டெல்லி ரொம்ப உதவுனாங்க. டெல்லி பார்த்தீங்கன்னா எதுக்கு உதவுனாங்க, நம்மளோட கூட்டணி வருவாங்க, ஸோ நம்மளோட அனுசரிச்சு போவாங்கன்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப நம்பிக்கைப்பட்டு அவர் கட்சியை கைப்பற்றுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. பட் வந்து ஒரு ஆறுதலான பார்த்தீங்கன்னா ஒரு ஆதரவு கொடுத்துருந்தாங்க. ஆனால் அப்படி நடந்துக்கவே இல்லை எடப்பாடி பழனிசாமி. இப்போ கூட எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு கூட்டணி கிடையாதுன்ற மாதிரி உறுதியாக சொல்லிட்டாரு. அதன் விளைவு என்ன பார்த்தீங்கன்னா இப்போ வேலுமணி வந்து என்னதான் வந்து பிஜேபி சப்போர்ட்டராக இருந்தாலுமே அப்போது ஏன்னா அதிமுக தான் இருக்கிற ஒரு சூழ்நிலை. ஏன்னா பாஜகவில் போக முடியாது. பாஜகவில் இப்போ போனீங்கன்னா 10ஓட 11 தான் இருக்க முடியும். ஏன்னா அதிமுக இருந்தால் செல்வாக்காக இருக்கலாம். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு போனவங்களுக்கே பார்த்தீங்கன்னா தம் பதவி இல்லாமல் தான் இருக்காங்க. இப்போ விஜயதரணியெல்லாம் போயிருந்தாங்க, பெரிய லெவலில் பதவி இன்னும் கிடைக்கல. ஸோ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா கேபி ராமலிங்கம்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் பதவி பெரிய லெவலில் வளர்ச்சி அடையலை. ஸோ இங்கே உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது பாஜகவில். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சோடனே தான் அந்த கட்சியில் மிகப்பெரிய லெவலில் ஒரு மாற்றம் வரும்ன்றாங்க. ஸோ இப்போ அந்த ஆறு வேலுமணி வீட்டில் பார்த்தீங்கன்னா இடி ரைடு விட்டது. வேலுமணி வீட்டில் இடி ரைடு விட்டதுன்னா வேலுமணி வீட்டிலே உள்ள வேலுமணியின் விசுவாசிகள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரைடு விட்டது. வேலுமணியோட நெருங்கிய வட்டத்தில் இருந்த முருகானந்தம், இவர் மாவட்ட பார்த்தீங்கன்னா பொருளாளராக பாஜக தான் இருக்கார். ஆனால் 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாட்சித்துறை அமைச்சர் அந்த வேலுமணி இருந்தார் பார்த்தீங்களா, ஏடிஎம்கே பிள்ளை, அவர் சார்ந்த ஒரு இலாக்கால சேர்ந்த ஒரு பணியில் அரசு பணியில தான் இருந்தார். ஸோ அப்போ வந்து வேலுமணிக்கு ரொம்ப நெருக்கம் முருகானந்தம். முருகானந்தம் பார்த்தீங்கன்னா அவரோட தம்பி பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறார். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த குண்டு பல்பு, அதாவது எல்இடி பல்பு பார்த்தீங்களா, அதை கான்ட்ராக்ட் விட்டுருக்காங்க. அதில் மிகப்பெரிய ஒரு மோசடி நடந்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஊழல் நடந்திருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அன்னைக்கு 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவர் மேலே வந்து ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. ஸோ டிஎம்கே திருப்பி ஆட்சிக்கு வந்துடுது. டிஎம்கேயும் பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுத்துருவாங்க நம்மளுக்கு, பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுதலான கட்சியில் போய் இணையணும் அப்படின்றதுக்காக பிஜேபியில் போய் இணைஞ்சால் நம்ம சேஃபாக இருந்துக்கலாம். அது மத்தியில் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருக்க கட்சி, ஸோ நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்ற நம்பிக்கையில் போய் வந்து பார்த்தீங்கன்னா முருகானந்தம் சேர்ந்துருக்காரு. ஆனால் கவர்மெண்ட்டு பிஜேபி கவர்மெண்ட் இப்போ திருப்பி ஆட்சியில் இருக்காங்க. ஆனாலும் இடி ரைடு பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க. முருகானந்தருக்கு அதிர்ச்சி இல்லை, இது வேலுமணிக்கான வச்ச செக்குன்றாங்க. அதே மாதிரி தான் ஐடி இன்கம் டேக்ஸும் பார்த்தீங்கன்னா சேலம் இளங்கோ வீட்டில் ரைடு விட்டது எடப்பாடி பழனிசாமியை லாக் பண்ணுறதுக்கு. ஸோ ஓபிஎஸ் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா திருப்பி கூட்டி நிரந்தர பொதுச்செயலாளர் அம்மா தான் சொல்லிட்டு தீர்மானம். ஸோ அதை அந்த ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம் போட்டிருந்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி எடுக்கிற முக்கியமான சில முடிவுகள் பார்த்தீங்கன்னா இப்போ வர்ற பொதுக்குழுவில் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற பொதுக்குழுவில் எதன மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை நிரந்தர பொதுச்செயலாளர் தன்னை முன்னிறுத்திக்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுக்க வாய்ப்பு இருக்குது தீர்மானம் போகிறதுக்கு. அடுத்து 2026இல் முதலமைச்சர் வேட்பாளராக பார்த்தீங்கன்னா எடப்பாடியை தன்னை வந்து பார்த்தீங்கன்னா அடையாளம் காமிச்சிக்க வாய்ப்பு இருக்குது. பட்டு ஏற்கனவே உட்கட்சியில் ஏகப்பட்ட பிரச்சனை. அவரை வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர பொதுச்செயலராக முதலமைச்சர் வேட்பாளராக பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி முன்னிறுத்தினா என்ன பிரச்சனை வருன்றதை பார்க்கலாம். கள ஆய்வும் போதே மிகப்பெரிய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சவாலாக இருந்துச்சு. முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் போயும் பார்த்தீங்கன்னா அடித்தடியில் முடிஞ்சு அவங்க முன்னாடியே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கலாட்டாலாம் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் சேலத்தையும் நடந்துச்சு. சேலத்தில் நடந்தால் பிரச்சனை பெருசாயிரும்னு சொல்கிறக்காண்டி அந்த பிரச்சனை நடக்கும்போதே அடித்தடி நடக்கும்போதே நிப்பாட்டிட்டு ஸோ தள்ளி வைக்கிறார். மாவட்ட செயலாளர் தலைமையில தான் பார்த்தீங்கன்னா அந்த கள ஆய்வுலாம் நடக்கும் நார்மலாகவே. ஆனால் எடப்பாடி பழனிசாமி சொந்த மாவட்டத்தில் இப்படி இருந்தால் நடந்து போச்சு, கிட்டத்தட்ட அடித்தடி போயிடுச்சு. அதை வந்து மீடியா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கவனமாக கவர் பண்ணல. ஏன்னா வந்து இனிஷியல் நடக்கும்போதே தடுத்து நிப்பாட்டி நாளைக்குன்னு சொல்லிட்டாங்க. நாளைக்குன்றதை போஸ்ட்பான் பண்ணிட்டாங்க. இந்த இந்த தேதியில் பார்த்தீங்கன்னா கள ஆய்வு நடக்கலை, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சில காரணங்களால் பார்த்தீங்கன்னா நாங்கள் தள்ளி வைக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு சாக்கை சொல்லி பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சாங்க. கடைசி மாவட்ட செயலர் நடத்த வேண்டியதை பொதுச்செயலரே நடத்துகிற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. எடப்பாடி பழனிசாமி நடத்தினாரு. ஸோ குறிப்பிட்ட நபர்களை மட்டும் தான் டோக்கன் கொடுத்து உள்ளே அனுப்புனாரு, சக்ஸஸாக பிடிச்சாரு. பட் இது பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா சாத்தியம் இல்லை. பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் கூடுவாங்க, பிரச்சனை பெருசாகும். ஆனால் அதுக்குமே எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்காரு. பொதுக்குழு உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னா 2000 பேரை தன்னோட ஆதரவாளர் இறக்குறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா தீவிரமாக இறங்கியிருக்கதா சொல்கிறாங்க. வேலுமணிக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வாய் திறந்துரா செக் வைக்கிறது தான் இந்த முயற்சின்றாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் this.